இன்னைக்கு அடங்கி இருக்க முடியல, இன்னைக்கு போ சொன்னா போக முடியல, செய்யின்னு சொன்னா செய்ய முடியல. விவாதங்கள், வாக்குவாதங்கள். ஐயா, கர்த்தருக்கு விரோதமாக பேசுகிறீர்கள். தகப்பன்மார்களே, தாய்மார்களே, கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாக செய்து கொண்டு இருப்பீர்கள். ஆனால் அது ஒரு காலமும் இன்றைக்கு லோத்துக்கு தெரிந்தது போல பசுமையா தெரியலாம், லோத்துக்கு தெரிந்தது போல குளுமையா இருக்கலாம், ஓகேன்னு தோணலாம். கொஞ்ச காலத்துல சோதோம் கொமோராவுமாக அந்த பட்டணம் மாறி நஷ்டமாகி இழந்து பிள்ளைகளை விட்டு வேண்டாம் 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 வேண்டாம். கர்த்தர் கர்த்தர் ஆபிரகாமோடு பேசினார். வேலைக்காரர்களா இருக்கலாம், ஆடு மாடா இருக்கலாம், ஒட்டகமா இருக்கலாம், உடன் வேலையாட்களாக இருக்கலாம், ஆபிரகாம் வீட்டில் வேலை செஞ்சவங்களா இருக்கலாம். ஆபிரகாமோடு தான் கர்த்தர் பேசினார். இணைந்து கொள்ளுங்கள், இணைந்து கொள்ளுங்கள், இணைந்து கொள்ளுங்கள். ஆபிரகாமுக்கு அப்புறம் தெரிந்து கொண்டது, தெரிந்து கொண்டது அடுத்த தலைமுறை, அடுத்து எழுதப்பட்டது ஈசாக்கு, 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 ஈசாக்கு. இது ஆபிரகாம் ரெப்ரசன்ட் பண்ணல, ஆபிரகாம் பரிந்துரைக்கல, கர்த்தர் தேர்வு செய்கிறார். அடுத்த தலைமுறைகள் நாம சொல்ல வேண்டாம், அடுத்தது என்னன்னு சொல்லி நம்ம நடக்க வேண்டாம், அடுத்தது கர்த்தருக்கு ஆலோசனை கொடுக்க வேண்டாம். கர்த்தர் தெரிந்து கொள்வா, கர்த்தர் யுத்தம் பண்ணுவா. கர்த்தர் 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 உங்களை அழைத்தது, உருவாக்கினது, உண்டாக்கினது, இந்த சபையை உருவாக்கினது, 45 வருடங்கள் நடத்தி கொண்டு வந்தது, இனிமேல் நடத்த போவது கர்த்தர் என்கிற விசுவாச நம்பிக்கை இருக்குமானால் இதை குறித்து கவலைப்பட வேண்டிய, அக்கறைப்பட வேண்டிய அவசியம் நமக்கு இல்ல. ஏற்படுத்துவது, ஏற்படுத்துவது, தெரிந்து கொள்வது, நியாயம் தீர்ப்பது கர்த்தர், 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 கர்த்தர்.